கார்த்திக் சுப்புராஜ் அவர்களே சூப்பர் ஸ்டாருடைய அடுத்த படத்தை இயக்கணும் அப்படின்னு தலைவர் 173லேருந்து சுந்தர்சி அவர்கள் வெளியில் போன உடனே எல்லாரும் யுனானிமஸாக ஒருமித்த குரலாக சொல்கிறாங்க பெரும்பாலான ரசிகர்கள். எதுக்கு கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்க்கு இப்படி ஒரு க்ளோஸ் டு the ஹார்ட்டாக இருக்காரு, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா, ஒரு சின்சியரான சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் சினிமா உலகத்தில் அப்படின்னு நம்ம ஒரு சில பேர்களை நம்ம சொன்னால் அதில் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடத்த வந்து பிடிச்சிருப்பார். ஏன்னா எந்த ஒரு சூழல்லையும் rajinikanth அவர்களை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காத ஒரு இயக்குனர் அப்படின்னா கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தனக்கு எந்த அளவுக்கு rajinikanth அவர்கள் பிடிக்கும் அப்படிங்கிறத இப்போ கூட ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கார். அதில் வந்து என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து என்னுடைய ஒரு பார்ட் ஆஃப் the life அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது எனக்கு சினிமா தான் என்னை பல வகையில் மாற்றியது. லைஃப் பற்றின பாயிண்ட் ஆஃப் வியூ, வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையை நான் பார்க்குற விதம், வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகிற விதம், இது எல்லாத்தையுமே வந்து நான் சினிமாவை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். நாளைய இயக்குனரில் வந்து நான் அப்போ வந்து என்னுடைய பங்களிப்பை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் திடீர்னு ஒரே நாளில் என்னை கம்பெனியில் வந்து வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. அப்போ வந்து யாருடைய ஆறுதலுமே எனக்கு வந்து மாற்றலை என்ன. ஆனால் எனக்கு அப்போது மிகப்பெரிய மோட்டிவேஷனலாக இருந்தது என்ன தெரியுமா, சூப்பர் ஸ்டாருடைய ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் அப்படிங்கிற அந்த பாடல். கிட்டத்தட்ட அன்றைக்கி நைட்டு ஒரு 40 தடவை அந்த பாட்டை நான் கேட்குறேன். அப்படி ஒரு எனர்ஜி வருது எனக்குள்ள, அப்படி ஒரு வேகம் வருது, ஒரு தைரியம் வருது. அந்த பாட்டை தவிர வேற யாராவது என்னுடைய சொந்தக்காரங்களோ வீட்டில் இருக்கிறவங்களோ ஃப்ரெண்ட்ஸோ வேற யாராவது அந்த ஒரு ஆறுதலை கொடுத்துருந்தா கூட, அந்த ஒரு தைரியத்தை கொடுத்துருந்தா கூட எனக்கு அந்த ஒரு எனர்ஜி வந்திருக்காது, தைரியம் வந்திருக்காது, ஒரு மோட்டிவேஷன் வந்திருக்காது. ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு அந்த பாட்டு தான் எனக்கு அப்படி ஒரு எனர்ஜி வந்து கொடுத்துச்சு. எப்படி இளையராஜா சாருடைய பாடல்களை லைஃப்லேருந்து நம்ம பிரிக்க முடியாதோ அதே மாதிரி ரஜினி சாருடைய மூவிஸையும் வாழ்க்கையிலேருந்து பிரிக்க முடியாது. அவர் எப்போவுமே ஒரு ஹாப்பியான லைஃப்பை வந்து வாழணும், ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்கிறார் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள். Thanks for existing அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த உலகத்துக்கு நீங்கள் வந்து பிறந்தது, நீங்கள் எக்ஸிஸ்டிங்காக இருக்கிறதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி தலைவா அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா எந்த அளவுக்கு அவர் சூப்பர் ஸ்டார் வந்து நேசிக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பீட்சா படம் ஃபஸ்ட்டு நான் பண்ண உடனே அந்த படத்தை தலைவர் பார்த்துட்டாலே போதும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த படத்தை பார்த்துட்டு தலைவர் ஃபோன் பண்ணி எனக்கு வாழ்த்துனதை வந்து என்னால் மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் ஜிகிர்தண்டா படம் என்னோட ரெண்டாவது படம், அதை பார்த்துட்டு நேர்லேயே கூப்பிட்டு பாராட்டினாரு, அதையும் என்னால் மறக்கவே முடியாது. அப்போ அவர் என்கிட்ட பேசினது, அவர் என் கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. அவரை நான் உண்மையாகவே நேரில் பார்த்துட்டேன்னா இது கனவா என்னன்னு எனக்கு புரியல. ரொம்ப நேரத்துக்கு ஒரு 2 படம் பண்ண டேரக்டர்கிட்ட பேசுகிற மாதிரியே அவர் வந்து பேசலை, அவ்வளோ அற்புதமாக வந்து என்கிட்ட வந்து அவர் பேசினார். அந்த நேரத்தில் அவர் பேசின விஷயங்கள் தான் எனக்கு எப்போவுமே வந்து மறக்கவே முடியாத ஒரு தருணமாக இருந்துச்சு அப்படின்னு கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் சொல்கிறார். இப்படிலாம் சூப்பர் ஸ்டாரை ரசித்தவர், சூப்பர் ஸ்டாரை பார்த்து வியந்தவர், பேட்டைங்கிற ஒரு படத்தை பண்ணார் பாருங்க சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு சம்பவத்தை. அதுக்கு மேலே அந்த பேட்டை ஆடியோ லான்ச்சில் சூப்பர் ஸ்டாரை பற்றி அவர் பேசினது இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் ஃபேன் பாய்னா இவர் தான்டா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் நெல்சன் அவர்கள் ஜெயிலர்னு ஒரு இமாலய வெற்றியை கொடுத்தாரு. அதுக்கெல்லாம் அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதுக்கும் விதை போட்டது யாருன்னா நிச்சயமாக கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தான். இந்த ரஜினி ஃபைடு அப்படிங்கிறத இந்த டெக்கேடில் எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுத்தது. கடந்த, அதாவது இதுக்கு முன்னாடி இந்த 2019 அந்த ஒரு 2010லேருந்து 20 வரைக்கும் ஒரு மறக்க முடியாத படங்களில் ஒன்றா அமைஞ்சது அப்படின்னா அது கண்டிப்பாக பேட்டை திரைப்படம். இந்த வகையில் என்றைக்குமே கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸுடைய மனசில் நீங்காத இடம் பிடித்திருப்பார். அதனால தான் ரசிகர்கள் கார்த்திக் சுப்புராஜை தூக்கிட்டு வாங்க, எப்படியாவது அந்த படத்தில் போடுங்க, அவரை டைரக்ட் பண்ண வைங்கன்னு சொல்லி அவ்வளோ கேட்குறாங்க. நிச்சயமாக அந்த காம்போ மறுபடியும் நடந்தால் எப்படி இருக்கும்? நீங்கள் உங்கள் கருத்துக்கள் கீழே சொல்லுங்கள், கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.